Welcome to Rusie foods Anbudan Aarogiyam. நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா கொள்ளு குழம்பு. ரொம்பவே சத்தான ஆரோக்கியமான ஒரு கொள்ளு குழம்பு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, முதல் நாள் நைட்டு ஒரு டம்ளர் கொள்ளு எடுத்து, ஒரு டம்ளர்னால் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இருக்கும், நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றம்பது கிராம் இருக்கும். கொள்ளு எடுத்து பன்னெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு குக்கரில் நாலு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இது கொள்ளு பருப்பு தனியாகவும் அதோட தண்ணி தனியாகவும் பிரித்து வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வானொலியை வச்சு அன்னபூர்ணியை நமஸ்காரம் பண்ணிட்டு இதில் ட்ரையாக ரோஸ்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் மிளகு, இது எல்லாமே ட்ரையாக தான் ரோஸ்ட் பண்ணணும். மிளகு போட்டு கொஞ்சம் இஞ்சி, ஒரு பத்து பல்லு பூண்டு, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இது நல்லா வணங்கணும். இது நல்லா நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இதை வந்து ட்ரையாக ரோஸ்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பூண்டு வெங்காயம் இதோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, கொள்ளு நம்ம இப்போ வறுத்த வெங்காயம் மிளகு கூட ஒரு ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதில் ஒரு முக்கால் வாசி எல்லாம் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு தண்ணிக்கு நம்ம அந்த கொள்ளு தண்ணி வச்சுருந்தோம்ல, வேக வச்சு பிரித்து வச்சுருந்தது, அதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, கொள்ளு ரெடியாக இருக்குது, மிக்சி ஜாரில் போட்டு எடுத்தாச்சு. நான் ஒரு ஸ்பூன் நெய்யும் ஒன்றரை ஸ்பூன் கடலெண்ணெயும் சேர்த்து வெங்காயம், பூண்டு, கடுகு, கொஞ்சம் வெந்தயம், சீரகம் இதெல்லாம் போட்டு இது நல்லா பாயில் ஆகட்டும். இது நல்லா வேணும். அது இப்போ ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் தக்காளி, இஞ்சி கொஞ்சம், இந்த கொள்ளு தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்துடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை, கொள்ளு பேஸ்ட்டை சேர்த்துடலாம்.
மிக்சி ஜாரில் உள்ளதையும் நல்லா அலசி அதில் ஊற்றியாச்சு. இன்னொரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு நான் இங்கே காஷ்மீரி சில்லி பவுட்ரு வச்சுருக்கேன். அந்த காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள், டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. இப்போ ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியையும் இதோட இப்போ சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க. புளி கொதித்து அந்த புளி வாசனை போயிடுச்சுன்னா நம்மளோட கொள்ளு குழம்பு ரெடி. ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா வேகணும். அது கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்க வேண்டியதுதான். புளி வாசனை சுத்தமாக போயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்க வேண்டியதுதான்.